மக்களே, பிக் பாஸ் மிட்நைட் லைவ்ல கனி மற்றும் சாண்ட்ராவோட பேச்சுவார்த்தைகள் நடக்குது. ஒரு பாயிண்ட்ல சாண்ட்ரா ஒரு பக்கம் மன்னிப்பே கேட்கிற அளவுக்கு போயாச்சு சாண்ட்ரா. ஏன்னா கனி அடுக்குன ஒவ்வொரு பாயிண்ட்டும் இருக்கே வேற லெவலா இருந்துச்சு. பாயிண்ட் டு பாயிண்ட்ல அடிக்கிறதுனா கனி வேற லெவலா அடிச்சாங்க. அது என்ன ஏதுன்றத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ இது லிவிங் ஏரியாவில் நடக்குது அந்த கான்வர்சேஷன். அந்த ரெண்டு பேருமே அப்போ சொல்கிறாங்க, இல்லை ஒருத்தர் கூட போய் பேசும்போது அவங்க கோவத்தில் பேசும்போது கொஞ்சம் டோன்லாம் சரியில்லைன்னா நான் அவாய்ட் பண்ணிடுவேன் அப்படின்றத சொல்கிறாங்க. ஓகே, கரெக்டு, நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் சொல்கிறீங்களா சாண்ட்ரான்ற மாதிரி கனி ஆரம்பிக்கிறாங்க. சரி, பின்னாடி போயிட்டு கிழவி அந்த வயசு தான் அப்படின்ற மாதிரி எதுக்கு நீங்கள் சொன்னீங்க? இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே அடிக்கடி கிழவி அந்த வயசு தான் நீங்கள் சொல்கிறீங்களே, உங்களுக்கு குழந்தைகள் இருக்கு, குழந்தைகள் பார்க்குறாங்க, இது பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்களே, அப்போ நீங்கள் இந்த கிழவி இந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்துறது உங்கள் குழந்தை பார்க்க மாட்டாங்களான்ற மாதிரி மொதல் பாயிண்டே சாண்ட்ரா காலி. உடனே இம்பல்சிவாக நான் சொல்லிட்டேன். எப்படி இம்பல்சிவாக நான் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் நான் ரீக்ரெட் பண்ணிட்டேமா, அப்புறம் நான் சொன்னது தப்பு தான், ஒரு கோவத்தில் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் நான் ரெக்ரெட் பண்ணிட்டேன் அப்புறம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, அதை நீங்கள் அட்ரஸ் பண்ணல, அக்கௌண்டபிலிட்டி எடுக்கலையே, இப்போ எடுத்துட்டேன் அப்படின்றாங்க. அட்ரஸ் பண்ணி அக்கௌண்டபிலிட்டி எடுத்துருக்கணும்ல, இப்போ எடுத்துட்டேன்றாங்க. ஓகே, இல்லை அது எப்படி நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் எடுத்துருக்கீங்கன்னா என்கிட்ட அட்ரஸ் பண்ணியிருக்கணும்ல, அட்ரஸ் பண்ணவே இல்லையே அப்படின்னும் போது, இல்லைங்க நான் அது பாருக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேங்க, அது கொஞ்சம் டென்ஷனில் அப்படி யூஸ் பண்ணிட்டேங்க அப்படின்னும் போது, சரி எதுக்காக அப்படி யூஸ் பண்ணீங்க, எப்படி அது எதுக்காக யூஸ் பண்ணீங்க, காரணம் என்னன்னும் போது ஒரு கோவத்தின் வெளிப்பாடுங்க, கோவத்தில் நான் அப்படி பேசிட்டேங்க அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா சொல்கிறாங்க. இல்லை சாண்ட்ரா, இப்போ எனக்கு ஒரு வயசு இருக்கு, இவங்களுக்கு ஒரு 20 வயசுல இருக்கிறவங்க ஒருத்தவங்க சொன்னா கூட ஏதோ ஒரு லாஜிக் இருக்கு, உங்களுக்கும் எங்களுக்கும் சேம் வயசு, ஆல்மோஸ்ட் சேம் வயசு தான், அந்த ஒரு மீனிங்ல தான் நான் சொன்னேன், நீங்க ஏன் அப்படி பார்த்தீங்க? இல்லை அது வெளியே உடனே கேட்குறாங்க, வெளியே இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது அஃபெக்ட் ஆயிருச்சா, இப்படி பேசினது வெளியே ஏதாவது சோஷியல் மீடியாவில் அஃபெக்ட் ஆயிருச்சா, இதுவாயிச்சா, அதுதான் உனக்கு பிரச்சனையான்னு கேட்குறாங்க. உடனே இல்லை எனக்கு பிடிக்கலங்க, அந்த பிரச்சனைக்கே போவேனா, எனக்கு பிடிக்கலன்னு. இதுல என்னங்க கேள்வி, பண்ணது தப்பு, இல்லை சோசியல் மீடியாவில் அஃபெக்ட் ஆயிருக்கா இதுவாயிருக்கான்ற கேள்வியே அவசியம் கிடையாது. இது தப்புன்னு உங்களுக்கு அட்ரஸ் பண்றாங்க, தப்புன்னு சொல்லிட்டு போங்க. அது என்ன சோசியல் மீடியால நீங்க பண்றதே தப்பு, அது சோசியல் மீடியால அட்ரஸ் தப்பா போயிருந்தா நான் சாரி கேட்கணும், என்னங்க கதையா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இல்லைங்க என்ன காரணம்னும் போது, இல்லை இம்பல்சிவா தான் பேசினேன், அப்புறம் நான் வந்து இது ஒரு வாட்டி பேசினதுக்கு அப்புறம் நான் அதுக்கப்புறம் பேசல, நான் ஒரு லூஸ் டாக்ஸ் விட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நான் என்னோட வார்த்தைகள் பயன்படுத்துவது எல்லாமே யோசிச்சு யோசிச்சு பயன்படுத்துறேன், அதுக்கப்புறம் நான் யாரையும் ட்ரிகர் பண்றதில்ல, அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறதே கிடையாதுன்ற மாதிரி சொல்றாங்க. இது நீங்க சாண்ட்ரா நீங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஓகே, இதுல கேம்ல என்ன வேணாலும் பண்ணலாமா? இல்ல உடனே கனி சொல்றாங்க, கேம்ல என்ன வேணாலும் பண்ணலாம், பிரச்சனை கிடையாது, ஆனா இன்னொருத்தரை டீகிரேட் பண்ற வேலைலாம் பண்ணக்கூடாது, அது ரொம்ப தப்பு. கேமை கேமா பார்க்கணும், ஆனா இது டீகிரேட் பண்றதெல்லாம் ரொம்ப ஒஸ்டா இருக்குன்ற மாதிரி கனி மூஞ்சுக்கு நேரா கேட்கறாங்க. உடனே வந்து இல்லம்மா நான் லூஸ் டாக்ஸ் விட்டாங்க, அதுதான் என்ன பண்றது, இல்லை நீ இப்படி சொல்றது வெளியே எப்படி போகும், இந்த சின்ன பொண்ணு இந்த மாதிரிலாம் யோசிக்கிறீங்களா, அது எப்படிங்க, அது சின்ன பொண்ணு சொன்னா கூட ஓகே, நீங்க எப்படி இதெல்லாம் சொல்லலாம் அப்படின்னும் போது நான் சண்டை போடுற மைண்ட் செட்ல இருந்தேன், சண்டை போடுற மைண்ட் செட்ல இருந்ததால் இப்படி பேசிட்டேன். ஓகே, அதுக்கு வந்து நீங்க இதுக்கு முன்னாடியே பேச உடனே என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கு முன்னாடியே வந்து நீங்க பேசலாம், எப்படி பின்னாடி போய் பண்றதை விட நீங்க முன்னாடியே சண்டை போடலாம், பின்னாடி போய் இப்படி கேவலமா பேசுறதுக்கு முன்னாடி நேருக்கு நேரு நீங்க சண்டை போடலான்றதை ஓப்பனா சொல்றாங்க. ஓகே, இல்ல நான் இது கான்வர்சேஷன் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண வந்தா கொஞ்சம் இம்பல்சிவ் வேர்ட்ஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டேன்னா வேற ஏதாவது ஸ்ட்ரெஸ்ல ஏதாவது நடந்துருமோன்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. அதனால தான் உங்களை அவாய்ட் பண்ணிட்டு ரிக்ரெட் பண்ணிட்டு திரும்பி உங்ககிட்ட வந்து இதை சொன்னா ஹர்ட் ஆயிரும். எப்படின்னா நான் சொன்னது தப்பு, திரும்ப உங்ககிட்ட பேசி திரும்ப சொன்னா ஹர்ட் ஆயிரும்ன்றதுக்காக நான் அப்படியே பின்னாடி இருந்துட்டேன். அது அப்படி இல்லை, நீங்க என்ன பண்ணா இந்த விஷயம் கனிக்கு தெரியாது, கனிக்கு தெரியாம அப்படியே மூடி மறைச்சிடலாம். ஸோ நம்ம மேல தப்பு இருக்காதுன்னு நீங்க நினைச்சிருக்கீங்க. உங்களுக்கு ஒரு தப்பு பண்ணிட்டு அது உறுத்தி இருந்ததுன்னா ஆப்போசிட் பர்சன் கிட்ட போய் நீங்க அட்ரஸ் பண்ணிருக்கணும். நீங்க இந்த இடத்துல மூடி மறைக்க ட்ரை பண்ணிருக்கீங்க, அதுக்கு ஒரு முட்டு வேற இப்படி ஒரு டைலாக். ஓகே சரி, அக்கௌண்டபிலிட்டி நான் அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கிறதுல பாராட்டியிருக்கேன். இப்போ நீங்க அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கிறீங்களா? ஓகே ஓகே, பிரச்சனை இல்லை, ஓகே. இல்லை நான் அப்படி பேசினது எனக்கு ஒரு பாயிண்ட்ல ஃபீல் ஆயிடுச்சு, இத்தனை கேமரா முன்னாடி இதெல்லாம் பேசினது ஃபீல் ஆயிடுச்சு, சரி விடுங்க நான் சாரி அப்படின்ற மாதிரி ரிக்ரெட் பண்ணிட்டேன்னு சொல்லியாச்சு. அடுத்து கனி ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு வராங்க. ஆமா, என்னையும் எஃப்ஜேவை பத்தி நீங்க பார்வதி ஏதோ சொல்றாங்க, அதுக்கப்புறம் நீங்க என்ன சொல்றீங்க? ஆமா அவங்கள அக்கான்னு தானே சொல்ல முடியும், வேற ஏதாவது சொல்ல முடியுமான்ற மாதிரி என்னையும் எஃப்ஜே வச்சு பேசியிருக்கீங்க, அதுக்கு நீங்க அது எப்படி நீங்க அதுக்கு சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கறாங்க. ஸோ எஃப்ஜே கனி அப்படின்ற ஒரு கம்பேரிஷன்ல வெளியே ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல அப்படின்ற ஒரு பிரச்சனையை அட்ரஸ் பண்றாங்க. இல்ல சாண்ட்ரா சொல்றாங்க, நான் ஒரு இன்டென்ஷன்ல இல்ல கனி, அந்த இன்டென்ஷனே கிடையாது, நான் இதை பத்தி எஃப்ஜே கிட்டயும் நான் போய் பேசியிருக்கேன், வெளியே இந்த மாதிரிலாம் நடந்திருக்குன்னு சொல்லும்போது அதுக்கு நீ ஏன்டா ப்ரூவ் பண்ற, இன்டர்வியூலாம் கேள்வி கேட்டால் அதை ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லையாண்டா, நீ ஏன்டா பண்ற அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நீங்க அந்த வீடியோ ஃபுட்டேஜை பார்த்தீங்களா, எந்த இன்டென்ஷன் நீங்க வீடியோ ஃபுட்டேஜ் பார்த்தா உங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி கனி அடிக்கிறாங்க. ஸோ நீங்க சொன்ன இன்டென்ஷன் அப்படி கிடையாது, இப்ப பேசுற மாதிரி கிடையாது, நீங்க வீடியோ பாருங்க அப்படின்னும் போது இல்லை நான் அப்படி திங்க் பண்ணி சொல்லலை கனி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே கனி, பாரு மேல எனக்கு நிறைய வருத்தங்க இருக்கு, கேமுக்காக நிறைய பேசுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க, ஓகே, அது அவங்களோட ஃபில்த்தி தாட்டை காட்டுது. ஆனா நீங்க இந்த இடத்துல எப்படி, நீங்க இந்த இடத்துல ஒரு ஒய்ஃபாகவோ ஒரு அம்மாவாகவோ ஒரு பிரதர் கூட பிறந்த ரிலேஷன்ஷிப்பு உங்களால புரிஞ்சு இருக்கும்ல, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்ல. ஸோ இந்த நீங்க எந்தும் எஃப்ஜேவோட ரிலேஷன்ஷிப்பை நீங்க புரிஞ்சுக்கல, திவ்யா மற்றும் பிரஜனோட ரிலேஷன்ஷிப்பை நீங்க புரிஞ்சுக்கலன்ற மாதிரி கனி போட்டு அடிக்கிறாங்க. தரமான பாயிண்ட் அடிச்சிட்டாங்க உடனே. இல்ல இல்ல அந்த திவ்யா மற்றும் பிரஜனோட பிரச்சனை வேற பிரச்சனை, அது வியானா தான் ட்விஸ்ட் பண்ணது, நான் ட்விஸ்ட் பண்ணது கிடையாது. அதுலயும் குறிப்பா அந்த ஐபக்கோ டாஸ்க்ல வந்து திவ்யாக்கு போய் ஐஸ்கிரீம் கொடுக்க சொன்னதே நான் தான். எப்படி ஐஸ்கிரீம் கொடுக்க சொன்னதே நான் தான். அந்த நீடித்தல் தூண்டுதல் அதுல கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆச்சு. அதுக்கப்புறம் வியானா பாத்ரூம் இஷ்யூல வந்து நான் போய் இப்படி இப்படி எனக்காக சப்போர்ட் பண்ணல அவரு, சுபி மேட்டர்லையா இருக்கட்டும், அது ஒரு வெளி ஒருத்தர் ஒரு தேர்ட் பர்சனா இருந்தா வந்து சப்போர்ட் பண்ணிருக்கணும்ல, நியாயத்துக்கு நின்று இருக்கணும்ல, அதை தான் நாங்க பேசிட்டு இருந்தோம், அதுதானே தவிர்த்து இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை.
அப்படின்னும் போது சரி ஓகே அது உங்களுக்கு வருத்தம், அந்த ஒரு பாயிண்ட் விட்டுருங்க, என் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு வாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எஃப்ஜே கனி மேட்ருக்கு வாங்க அப்படின்னு கேட்கும்போது ப்ராமிஸ் ஆன் my kids, எப்படி நான் ப்ராமிஸ் ஆன் கிட்ஸ் நான் அந்த மீனிங்ல சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வீடியோ பார்த்தீங்களா நீங்க அப்படின்றது கேட்குறாங்க. இல்லை எஃப்ஜே வந்து எலிமினேட் ஆனதுக்கு அப்புறம் உங்ககிட்டயுமே வந்து சாரி கேட்டேன்ல கனி, எஃப்ஜே எலிமினேட் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு எஃப்ஜே எவ்வளோ க்ளோஸ், இதெல்லாம் க்ளோஸ் ஆகுதுன்ற மாதிரி எனக்கு தெரியும். எஃப்ஜே போனதும் உங்களுக்கு ஹர்ட் ஆயிருக்கும், அதனால தான் நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்கன்ற மாதிரி நான் வந்து பேசினேன் அப்படின்றத சொல்றாங்க. இல்ல நீங்க சீரியஸா சாரி கேட்கலையே, எனக்கு வெளியே வந்து ஃபுட்டேஜ்லாம் அப்படிதான் சொல்றாங்களே அப்படின்ற மாதிரி நீங்க சொன்னீங்கல்ல அப்படின்னும் போது கரெக்ட் தான், நான் ஃபர்ஸ்ட் வந்து மீன் பண்ணி சாரி கேட்கல, ஃபர்ஸ்ட் வந்து நான் மீன் பண்ணி சாரி கேட்கல உங்களுக்கு அந்த விஜய் சேதுபதி இன்னொரு மேட்டர்ல. ரெண்டாவது வாட்டி ஒரு கொஞ்சம் இது வந்து சாரி கேட்டேன், ரியலைசேஷன்ல கொஞ்சம் கேட்டேன். மூணாவது சாரி தான் நான் ஜென்யூனா சாரி கேட்டது. ஆக மொத்தத்தில் 3 வாட்டி சாரி வந்து சாண்ட்ரா வந்து கனிகிட்ட கேட்டிருக்காங்க. அதை இங்க ஒரு பக்கம் சொல்றாங்க. ஓகே thanks, இப்போ நீங்க உண்மையான சாரி கேட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு இங்க என்ன பிரச்சனைனா இப்போ இங்க செலிப்ரேஷன் நடக்க போகுது, மைண்ட்ல என்னால் வச்சுக்கிட்டு உங்ககிட்ட பேச முடியாது, அப்படியே வந்து ஒதுங்கியும் போக முடியாது. ஏன்னா இங்க மூஞ்சி பார்க்க வேண்டியது இருக்கும், இதெல்லாம் இருக்கும். அப்போ அதை மீறி இங்க நடக்கணும்னா அதுக்கேற்ற மாதிரி என்ன மைண்ட்ல இருக்கிறது பேசி சால்வ் பண்ணாதான் முடியும். அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன்றதையும் சொல்லிட்டு நீங்க குழந்தை மேல சத்தியம் பண்ணி ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. ஸோ அது நல்லா இல்லை பார்க்கறதுக்கு. ஸோ நீங்க நம்மளை நம்ப மாட்டாங்கன்ற ஒரு ஆப்ஷன் நீங்க போகவே கூடாதுன்ற மாதிரி கனி சொல்றாங்க. உடனே இல்லைங்க ஜென்யூனா நான் அது பண்ணலங்க, அதனால தாங்க நான் அப்படி பண்ணேன், என்ன நான் வந்து என் குழந்தைங்களை தான் உயிரா பார்க்குறேன், அதனால தான் நான் அப்படி சொல்றேன்ற மாதிரி சொல்லும்போது கனி சொல்லிடுறாங்க, கரெக்டு தான், சத்தியம் சொல்லி நீங்க ப்ரூவ் பண்ண வேண்டாம், நான் கூட ஒரு இம்பல்சிவ்ல இந்த மாதிரி நான் சொல்லியிருக்கிறேன், இதெல்லாம் சொல்லியிருக்கேன், ஆனா நீங்க அந்த ஒரு ஃப்ரெண்ட்லி சஜஷனா சொல்றேன், இதை நீங்க எடுத்துங்க, குழந்தை மேலாம் சத்தியம் பண்ணாதீங்கன்ற மாதிரி கனி சொல்லிடுறாங்க. அதை தாண்டி இந்த ரிலேஷன்ஷிப் இந்த ஒரு விரிசல் இருக்குல்ல, அதுக்கு ஒரு காலம் தான் பதில் சொல்லும், அது எப்படின்றது எனக்கு தெரில அப்படின்றத சொல்றாங்க. உடனே வந்து நான் அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கிறேங்க, அக்கௌண்டபிலிட்டி நான் எடுத்துக்கிறேன், ஸோ நான் மைண்டை கிளியர் பண்ணிட்ட பிரச்சனை இல்லை, நான் வெளியே வந்து எப்படி நான் வெளியே வந்து இது உங்களுக்கு ஹர்ட் ஆயிருந்துன்னு தெரிஞ்சிருந்தா நானே வந்து உங்களுக்கு கால் பண்ணி கிளியர் அவுட் பண்ணியிருப்பேன். ஏன்னா திரு எனக்கு க்ளோஸான பர்சன், யாரு திரு வந்து கனியோட ஹஸ்பண்ட் திரு எனக்கு க்ளோஸான பர்சன் அப்படின்றத சொல்றாங்க. உடனே கனி என்ன சொல்றாங்க, எனக்கு சோஷியல் மீடியாவில் 1000 பேர் 1000 பேசுவான், அதெல்லாம் வந்து நான் கம்முன்னு போங்கடான்னு கடந்து போயிட்டு இருப்பேன், ஸோ அந்த ரீதியில் தான் பார்த்துருப்பேன், சரி 3 டேஸ் விட்டுருங்க பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இல்லை கனி, நான் எதா இருந்தாலும் உங்க ஹஸ்பண்ட் தெரியும், நானே வந்து கிளாரிஃபை பண்ணியிருப்பேன்ற மாதிரி ஒரு விஷயத்தை இங்கே சொல்லி அந்த ஒரு இஷ்யூவை சால்வ் பண்ணிடுறாங்க. அடுத்து கனி இந்த ஒரு இஷ்யூவை எடுத்துட்டு போய் விக்ரம் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி இவங்க சொன்னதெல்லாம் சொல்றாங்க. அவங்க வந்து வெளியே வந்து சால்வ் பண்ணியிருப்பாங்களாம் விக்ரமே, நான்லாம் கண்டிருந்தே இருந்திருக்க மாட்டேன், எனக்கு வீட்டுக்குள்ள இங்கே நடந்த இஷ்யூன்றதால இங்கேயே அட்ரஸ் பண்ணேன், மற்றபடி எனக்கு வெளியே போய் பேசணும் வெளியே போய் கேட்கணுன்ற அவசியமே கிடையாது அப்படின்ற மாதிரி பேசி முடிச்சிருக்காங்க. இதுதான் மிட் நைட் லைவ்ல நடந்த சம்பவங்கள். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.